சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள போன நம்ம சுபிக்ஷாக்கான ஃபேமிலி ஒரு மாறிப்பட்ட சம்பவத்தை பண்றாங்க போலயா. முக்கியமா சுபிக்ஷாக்கான தம்பி எல்லாம் போட்டு வெளுத்துட்டான் ப்ரோ. அவன் எதையுமே மறைச்சே பேச மாட்டேங்கான், ஓப்பனா உடைச்சிடறான். சுபிக்ஷா நீ இப்படித்தான் பண்ண, மக்களுக்கு பீட் பாக்ஸிங் பண்றது பிடிக்கல, பீட் பாக்ஸிங் பண்ணாத, சும்மா சும்மா பாட்டு பாடாத, சும்மா சும்மா அழாத, சும்மா சும்மா டவுன் ஆகாதன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சு எடுத்துட்டான். சுபிக்ஷா போட்டு வெளுத்து எடுத்துட்டான். பேசாம சுபிக்ஷாக்கு மேல தம்பி அனுப்பி இருந்திருக்கலாம் போல. அந்த அளவுக்கு தம்பி ரொம்ப பவரா அடிக்கிறாப்ல, ரொம்ப தைரியமா பேசுறான், எதுக்குமே பயப்பட மாட்டேங்கான், எதையுமே யோசிக்க மாட்டேங்கான், ரொம்ப தைரியமா போட்டு உடைச்சிட்டு இருக்கான். ஆனா அவங்க பேசுறதுல ஒரு விஷயம் மட்டும் லைட்டா எனக்கு தட்டுது, சுபிக்ஷா அவர்கள் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா தம்பியுமே அப்பப்ப என்ன சொல்றான்னா, நீ வெளியே வந்தாலும் பயப்படாத, வெளியே வந்தாலும் எதுவும் யோசிக்காத, யோசிக்காம கேம் ஆடு, இங்க என்ன வேணா நடக்கலாம், மக்கள் தான் இது பண்ணுவாங்க, நீ டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தாத, கேமை இறங்கி ஆடு, வெளியே வந்தாலும் ஹாப்பியாவா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வெளியே இன்னொரு வாழ்க்கை இருக்கு, நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அங்கதான் எனக்கு சின்னதா ஒரு தட்டு தட்டுது, என்னடா இது, அப்போ எவிக்ஷன் கன்ஃபார்மான்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு டீம் வந்து கடைசி நேரத்துல இந்த கார்டை மாத்தி இந்த அமித் சாண்ட்ராவெல்லாம் தூக்கி வெளியே போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். முக்கியமா தம்பி பையில சாண்ட்ராக்கான கண்டென்ட் உடச்சிட்டான். அந்த Deworming Tablet இருக்குல்ல, அந்த கண்டென்ட் ஓப்பனா உடைச்சிட்டான். பட் அந்த கண்டென்ட்டை உடைக்க உதவிய எங்க அக்கா பாருக்கு மிக மிக நன்றி. ஏன்னா எங்க அக்கா பாரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ற மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்களேன், எங்களை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு அந்த இன்னசென்டா இருக்க குடும்பத்தை நோண்டுறாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ஸ் தான் ப்ரோ, நமக்கே தெரியும். ஓகேவா? அவங்க இந்த டெலிவிஷனுக்குலாம் வந்தது கிடையாது, இங்க என்ன பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது வேனுக்குன்னே சொல்லிடுறாங்க பாரு. வேனுக்குன்னே ஒரு தடவை சுபிக்ஷாக்கான தம்பியை சொரிஞ்சாங்க, இன்னொரு தடவை சுபிக்ஷாக்கான அப்பாவை சொரிஞ்சாங்க. அவங்க அப்பா ஏதோ கண்டென்ட்டை சொல்லலாம் போயிட்டாரு நினைக்கிறேன். நல்ல வேளை சபரி தடுத்துட்டாப்ல. சபரி தடுத்துமே சபரி கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்கு இந்த பாரு. அப்போ இந்த புத்தி பாத்தீங்களா, எவ்வளவு எச்ச புத்தியா இருக்கு பாத்தீங்களா? ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்க, இந்த மீடியா பத்தி தெரியாத ஒருத்தர் கிடைச்சிட்டாங்க, அவங்க மூலமா வெளியே உள்ள இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம் தெரிஞ்சோன்னே சிரிச்சு சிரிச்சு ஒரு மாதிரி கேட்கறாங்களாம். இது பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, கண்ணு தெரியாத ஏதோ ஒரு நபர் பாக்கெட்ல 500 வச்சிருக்குது ஆட்டையை போடுற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, ஆட்டையை போட்டா தெரியாது. அந்த மாதிரி இவங்களுக்கு தெரியாது எப்படி பேசணும் என்ன மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு. சோ அவங்க கிட்ட இருந்து கண்டென்ட்டை எடுக்க பாக்குறாங்க, அவுட் சைடு இன்ஃபர்மேஷன் எடுக்க பாக்குறாங்க. ரொம்பவே எச்சத்தனமா இருந்துச்சு. ஆனா கடைசியில அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த Deworming Tabletல நம்ம சாண்ட்ரா மாட்டிக்கிட்டாங்க. சாண்ட்ராவை இப்ப என்ன புண்ணாக்குக்கு இவனை காப்பாத்தணும்னு தெரியல. முக்கியமா வினோத் எதுக்கு இப்ப பொத்துட்டு உள்ள வந்தாருன்னு தெரியல. சும்மா டப்புன்னு உள்ள வந்து அதெல்லாம் கேம் அதெல்லாம் கேம், அது தெரியாம பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு காப்பாத்திட்டாங்க. சாண்ட்ரா அதுல பயங்கரமான ஒரு அந்தர்பட்டி அடிச்சாங்க. Deworming டேப்லெட்டா, Deworming டேப்லெட்னா ஐயோ நான் எதுக்கு சொன்னேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு அந்தர் பல்ட்டி அடிக்காங்க. ஆனா தம்பி செஞ்சுட்டான். ஒரு 2 நிமிஷம் கேப் போட்டு அவனை பேச விட்டுருந்தா செஞ்சிருப்பான். கண்டிப்பா ஓப்பனா கேட்டிருப்பான். அது என்ன பூச்சிக்கொல்லி மருந்து கொடுக்குறியா எங்க அக்காக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனா கேட்டிருப்பான். அப்பாவுக்கும் அது தெரிஞ்சிருக்கு. அப்பாவுமே மைண்ட்ல வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஏன்னா தம்பி கேட்கும் போது அப்பா தட்டுறாங்க கேட்காதன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எல்லாருமே எல்லா விஷயத்தையும் மண்டைக்குள்ள போட்டுட்டு கேட்க கூடாதுன்னு வந்திருக்காங்க, கேட்க கூடாதுன்னு வந்திருக்காங்க. இது குடும்பம், இது குடும்பம். ஏன் குடும்பம்னு சொல்றேன்னா, சுபிக்ஷா போட்டு அந்த பையன் வெளுத்துட்டான் ப்ரோ. இப்ப வீட்டுக்குள்ள வந்தோடனே அந்த தம்பி என்ன பண்றான்னா நேரா சுபிக்ஷா கூட்ட உட்கார வச்சு சுபிக்ஷா வெளுத்துட்டான். பீட் பாக்ஸிங் பண்ணாத, அது மக்களுக்கு பிடிக்கல, சும்மா பாட்டு மட்டும் பாடிட்டு இருக்காத, வேற ஏதாவது பண்ணு, கேம் ஆடு. அது மட்டும் இல்லாம உனக்கும் விக்ரமனுக்கும் இருக்க பாண்டு நல்லா இருக்கு, ஆனா அதுக்குள்ளே இருக்காது. அவங்க ஏதாவது டாஸ்க்ல பண்ண சொன்னா அதை மட்டும் பண்ணாத, நீ ஏதாவது யோசி, நீ ஏதாவது யோசிச்சு பண்ணு தனியா, அப்பதான் நல்லா இருக்கும் சரியா? நீ இறங்கி ஆடு, அதை விட்டு சும்மா சும்மா பீட் பாக்ஸிங் மட்டும் பண்ணிக்கிட்டு சும்மா சும்மா அழுதுட்டு இருக்காது, நல்லா இல்ல சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வச்சு வெளுத்துட்டாப்ல. அது நல்லா இருந்துச்சு உண்மையாவே, நல்ல ஒரு அட்வைஸ் வேணும். இந்த அட்வைஸ் தான் அந்த பொண்ணுக்கு வேணும். ஆனா என்ன, ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். கடைசி நேரத்துல கிடைக்கும் போது தெரில, என்ன வேணா நடக்கலாம். பிக் பாஸ் டீம் கொஞ்சம் மனசு வச்சு சுபிக்ஷாவை காப்பாத்தினா நல்லா இருக்கும். இல்லாட்டினா கண்டிப்பா சுபிக்ஷா அவுட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அம்மாவுமே ஒரு இடத்துல சின்னதா ஒரு வார்த்தை விட்டாங்க. அப்போ அப்பாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்னசென்ட் ப்ரோ, ரொம்ப இன்னசென்ட். அந்த மனுஷனுக்கு எதுவுமே தெரியல. அந்த மனுஷன் ஜாலியா சுத்திட்டு இருக்காரு ப்ரோ, வீட்டுக்குள்ள ஜாலியா சுத்திட்டு இருக்காரு. இப்ப சபரி தான் கூட்டிட்டு சுத்திட்டு இருக்காப்ல. எப்பா வாப்பா போவான், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கடல் சைடுல உள்ள பாச பேசுறாப்ல. எனக்கும் ரொம்ப ஃப்ளூயண்டா வரும், ஏன்னா நானும் அந்த பக்கம் கடந்த ஒருத்தன் தான், ஓகேவா? ஆனா எனக்கு வேண்டாம், பேச வேண்டாம் அப்படின்னு மாதிரி தோணுது. ஆனா சபரி பேசினாப்ல, ஏங்க ஏங்க இப்படி பண்ணி வாங்க போவோம் வெளியே போவோம், இப்படி போட்டு கத்தினாங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போட்டு இழுத்துட்டு இருக்காப்ல. இழுக்க இழுக்க அவங்க அப்பாவுக்கு செம ஹாப்பி. எப்பா ஒருத்தன் நம்மள மாதிரியே பேசுறாப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு செம ஹாப்பி. அவனே வாப்பா வாப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சபரி கூட தான் வீடை சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாரு என்ன பண்றாங்க தெரியுமா, தம்பியை பிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தம்பியை பிடிக்கிறாங்க. தம்பியை பிடிச்சி தம்பியை தனியா லைட்டா கூட்டு வந்து, தம்பி எப்படிப்பா போகுது எல்லாம் பார்த்து என்ன மாதிரி ஏதாவது சொல்லலாம், என்ன பத்தி ஏதாவது சொல்லலான்னு சொல்லிட்டு தம்பியை நோண்டுறாங்க. இப்ப உனக்கு எதுக்கு இப்ப அவுட் சைட் நியூஸை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, என்ன புடுங்க போற சொல்லி, என்ன புடுங்க போற? ஒன்னத்தையும் புடுங்க போறது இல்ல, அதே ஆணியை தான் புடுங்க போற வீட்டுக்குள்ள. அதே அரோராவே அட்டாக் பண்ணுவேன், திருப்பி சபரி அட்டாக் பண்ணுவேன், திவ்யா அட்டாக் பண்ணுவேன். அதை தாண்டி என்ன பண்ண போற? எல்லா இலவையும் பண்ணி முடிச்சிட்ட. திருப்பி அந்த பையன் போய் கேட்கறாங்க. அப்ப அந்த பையன் வந்து கொஞ்சம் தெளிவா இருந்தான். அவன் டப்புன்னு சொல்லிட்டான், ஐயோ இல்லக்கா நீ சூப்பர் ஆடுறக்கா, வேற லெவலுக்கா, நீ மாசுக்கான்னு சொல்லிட்டு அவன் தப்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நம்ம பாரு என்ன பண்றாங்கன்னா அப்பாவை நோண்டுறாங்க. அப்ப சபரி கூட்டு போயிட்டு இருக்காருப்பா. சபரி வந்து வீடு ஃபுல்லா சுத்தி காட்டுற கூட்டு போறாங்க. பின்னாடி இருந்து கிண்டல் பண்றாங்க. யாரு? பாரு, எப்படி பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்க பண்றான்னு சொல்லிட்டு. அவனாச்சும் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குறதுக்காச்சும் ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிறான். நீ அப்படி நடந்துக்கிறியா? நீ எச்சத்தனத்தை தானே காட்டுற. அவனாச்சும் நல்லபடியா நடந்துக்கிறதுக்கு வந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறான், நல்லபடியா கைப்பிடிச்சு கூட்டு போய் பாத்துக்கிறான். நீ என்ன பண்ற? இன்ஃபர்மேஷனை வாங்குற. நீ எல்லாம் பேசலாமா? முத நீ பேசலாமா? இதுல சபரியை பார்த்து அவர் பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு பண்றாரு. அவன் என்ன ஆணிக்கு பண்ணா உனக்கு என்ன? உனக்கு வரலன்னா சத்தம் காட்டாம சைட்ல கடை. எந்த ஃபேமிலி வந்தாலும் இதே மாதிரி தான் நொய்யி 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 நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கு. அப்ப கடைசியில சபரி வந்து அவங்க அப்பா வெளியே கூட்டு வந்துட்டாப்ல. கூட்டு வந்து வெளியே சும்மா அப்படி காமிச்சிட்டு இருக்கும். அந்த இடத்துல ஏதோ இன்ஃபர்மேஷன் கரெக்டா பாரு ட்ரை பண்ணிருக்கு, ஓகேவா? அப்ப அவங்க அப்பா ஏதோ சொல்ல வந்துட்டாங்க போல, சபரி தடுத்துட்டாப்ல. அப்பா அவன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரு அந்த இடத்துல சண்டைக்கு போகுது. அப்பா அப்பா இல்லப்பா நீ சொல்லலாம்ப்பா, உனக்கு தோன்றதை சொல்லுங்கப்பா, அவன் கிடக்கான், அவன் அப்படித்தான் பண்ணுவான், நீங்க சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு கேக்குது. அதெல்லாம் எச்சத்தனமா இல்ல? தெரியாம கேட்கிற எச்சத்தனமா இல்ல? தெரியாம அவங்க அப்பா வந்து இன்ஃபர்மேஷனை சொல்லி ஒரு விஷயத்த உடச்சி டக்குன்னு பிக் பாஸ் பசர் அடிச்சு எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
சீசன் 7ல நடந்திருக்கல, ரவீனா குடும்பத்துக்கு நடந்திருக்கல, அந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணுவீங்க? கேவலமா இல்ல? இதெல்லாம் ஒரு எச்ச வேலை தானே. இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கணுமாங்க? இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து நீ வீட்டுக்குள்ள புடுங்க போறியாக்கும், ஒரே அளவே புடுங்க போறது இல்ல. அந்த வகையில நல்ல வேலை சபரி காப்பாத்திட்டாப்ல. சபரி காப்பாத்தினோட சபரி மேல கோவம், உடனே சபரி கிட்ட சண்டையை போட்டு அது உள்ள நடந்து போகுது. அப்ப தம்பி இந்த பக்கம் சுபிக்ஷா போட்டு பொழந்துட்டான். ஆனா அவன் சொல்றது எல்லாமே, நீ வெளியே வந்தாலும் கவலைப்படாத, வெளியே வந்தாலும் கவலைப்படாத, உனக்கான ஆட்டத்தை நீ இன்னும் கொஞ்சம் ஆடணும், ஒரு மாதிரி அழுதுட்டே ஒரு இடத்துல உட்காந்துருக்க சரியில்லை, இன்னும் கொஞ்சம் ஆடு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போறாப்புல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த வட்ட மேசை மாநாடு மொத்தமா சேரை சுத்தி போட்டுட்டு, என்ன வினோத் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல, சேரை மொத்தமா சுத்தி போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க அவங்க அம்மா பொறுத்த வரைக்கும் பேச மாட்டேங்காங்க, அவங்களுக்கு வர மாட்டேங்க, ஓகேவா. அவங்க அம்மா ரொம்ப சைலண்டா இருக்காங்க. அப்பா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிரிச்ச மணிக்கு எல்லார்ட்டையும் சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்காங்க. தம்பி மட்டும்தான் பேசிட்டு இருக்கான். அப்ப அவங்க அப்பா வந்து ஒருத்தரையா கூட்டு சும்மா அப்படி பேசிட்டு இருக்கும்போது பாரு வேணுக்குன்னு கிண்டுது, அப்பா வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பத்தி சொல்லுங்கப்பா, எல்லார பத்தி ஒவ்வொரு கருத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்க அப்பாவுக்கு இந்த இடத்த பத்தி கரெக்டா தெரியாது, என்ன பேசணும் ஏது பேசணுங்கிறதெல்லாம் கரெக்டா தெரியாது. அப்ப சொல்ல விட்டு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு வேணுக்குன்னே கிண்டுது, வேணுக்குன்னே பாரு கிண்டுது. ஓகே, அப்போ உங்க அம்மா கிட்ட அந்த மாதிரி சொல்ல சொல்ல வேண்டியதுதானே, உங்க அம்மா பிடிச்சி நோண்ட வேண்டியதுதானே. உங்க அம்மா வீட்டுக்குள்ள 24 மணி நேரம் இருந்தாங்கல்ல, அப்போ உங்க அம்மா கிட்ட எல்லார பத்தி சொல்லுங்க எல்லார பத்தி சொல்லுங்கன்னு ஏத்தி ஏத்தி விட்டு கிண்டி இருக்க வேண்டியதுதானே. அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா? ரொம்ப தெளிவா ஐயோ எங்க அம்மா கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி தானே இழுத்துட்டு ஓடுனீங்க. இதெல்லாம் என்னங்க, ரொம்ப கேவலமா இல்ல? கடைசியில அவங்க அப்பா ஏதோ சொல்ல போனாங்க, கடைசியில தம்பி உள்ள வந்துட்டான். டப்புன்னு தம்பி உள்ள வந்து நான் சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லார பத்தி ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தான். சூப்பரா ஆடுறீங்க, நல்லா ஆடுறீங்க, சூப்பரா பண்றீங்க, நல்லா பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் பொத்தாம் பொதுவா சொன்னா. Sandra மேல மட்டும் அந்த கோவம் இருந்திருக்கு. Sandra கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லமான்னு கேட்டு அந்த Deworming டேப்லெட்டை உடச்சிட்டான். எங்க அக்கா வந்து வெளியே அந்த பீட் பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க டீலக்ஸ் ரூம் பெட்ரூம்ல உட்காந்து பிரஜன் கிட்ட சொன்னீங்க இவளுக்கு Deworming tablet கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அது வந்து பூச்சிக்கொல்லி மாத்திரை தானே, அதை ஏன் அப்படி சொன்னீங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் சொல்லுது. அப்ப கூட அவங்க அப்பா தட்டுறாங்க. அப்ப கூட அவங்க அப்பா என்ன பண்றாங்க தெரியுமா, தட்டுறாங்க, வேணாம் வேணாம் விடு, வேணாம் விடுன்னு சொல்லி தட்டுறாங்க. அது வந்து எதை காட்டுது தெரியுமா, அவங்களுக்கான பெரிய மனசை காட்டுது. அவங்களுக்குள்ள இருக்க அந்த பெரிய மனசை காட்டுது. விடுப்பா, அது ஏதோ சொல்லியிருப்பாங்க, விடுப்பா, அதை சொல்லி கஷ்டப்படுத்தாதப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தட்டுறாங்க. அது பெரிய மனசுத்தனம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, காலையில உட்காந்து <laughs> எச்சத்தனம் தானே அது பேரு. அப்ப அந்த பையன் சொல்லிட்டான் அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ டக்குன்னு ஆப்போசிட்ல இருந்து Sandra, ஐயோ எனக்கு தெரியலையே, நான் வந்து அது தெரியலையே, நான் வந்து எதுக்கு சொன்னேன்னு தெரியலையே, Deworming டேப்லெட்னா அது பூச்சி இருந்தா கொடுப்பாங்க, எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அது மழுப்புது. உடனே ஹவுஸ்மேட்ஸ் காப்பாத்திட்டாங்க. உடனே ஹவுஸ்மேட்ஸ் உள்ள வந்து டக்குன்னு வந்து இல்ல இல்ல அதுதான் விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாங்க, தெரியாம ஃபன்னா சொல்லியிருப்பாங்க, அது சும்மா சொல்லியிருப்பாங்க, அது அது அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, கேமுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பூரா பையன் உள்ள வந்து காப்பாத்திட்டானு. பூரா பையன் உள்ள வந்து காப்பாத்திட்டானு. டக்குன்னு Sandra இதான் சாக்குன்னு சொல்லிட்டு <laughs> தெரில அப்படின்னு சொல்லி தப்பிச்சுட்டு, சார் சேதுபதி சார் உங்ககிட்ட தான் ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்க கேட்க வேண்டிய கேள்வியை உள்ள வந்து ஒரு சின்ன பையன் கேட்கறான், எங்க அக்கா பத்தி இப்படி சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே நீங்க அட்ரஸ் பண்ணி தான் அந்த குடும்பம் ஜாலியா இருந்திருக்கும், ஒரு சிரிச்சிருப்பாங்க கொஞ்சமாச்சும். இந்த மாதிரி விஷயத்த நீங்க அட்ரஸ் பண்ணதுனால தான் இவ்வளவு இடத்துல வந்து நிக்குது. வீக்கெண்டு கொஞ்சம் பார்த்து வெளியே தூக்கி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணுக்கு பூச்சிக்கொல்லி மாத்திரை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க, அது ரொம்ப தப்பான விஷயமா எனக்கு தெரியுது. முக்கியமா அவங்களோட புருஷன் சொன்னாங்க, புருஷனை தூக்கி வெளியே போட்டீங்க, ஓகே. ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை கிட்ட சொன்னாங்க, ஞாபகம் இருக்கு எனக்கே ஞாபகம் இருக்கு, ரெண்டு தடவை கிட்ட சொன்னாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
அந்த வகையில Sandra எஸ்கேப். கடைசியில் அந்த பையன் மட்டும் பேசணுன்னே பையனை போய் தனியா கூட்டு போயிட்டு, இல்லம்மா நான் எப்படி பேசினேன்னு தெரியலம்மா, அதுக்கு முன்னாடி என்ன பேசினேன் அதுக்கு பின்னாடி என்ன பேசினேன் தெரியலம்மா, என்ன மன்னிச்சுக்கோமா, ஹர்ட் ஆயிருந்தா என்ன மன்னிச்சுக்கோமான்னு சொல்லி கெட்டி பிடிச்சி அந்த இடத்த விட்டு தாண்டியாச்சு, அந்த இடத்த விட்டு ஜம்ப் அடிச்சாச்சு. இல்லை சுபிக்ஷாக்கு தெரிஞ்சு போச்சா என்னமோ தெரியல, அது எவிக்ட் ஆக போன்னு தெரிஞ்சுட்டா என்னன்னு தெரியல, இல்லை பணப்பெட்டி ஹிண்ட்டை கொடுத்தாங்களோ ஏதோ ஒண்ணு. அந்த பொண்ணு ஒரு மாதிரி அந்த பொண்ணு ஒரு இதா ஒரு சைலண்ட் மோடுக்கும் போது ஒரு ஹாப்பி மோடுக்கும் போது பாப்போம் அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தத்தில் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா ப்ரோ, யார் குடும்பம் வந்தாலும் இந்த பாரு வந்து அதை அழிக்க தான் ட்ரை பண்ணுது, இன்ஃபர்மேஷனை வாங்குறதுக்கு அழிக்க ட்ரை பண்ணுது, ஓகேவா? அது நல்லாவே இல்லை, நோய் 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 நோய்னு கத்தி கத்தி உயிரை போட்டு வாங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிவார்மிங் டேப்லெட்டை சேதனை அட்ரஸ் பண்ணணும். உள்ள வந்த குடும்பம் கேட்டுட்டு போயிருக்கு, கஷ்டப்பட்டுட்டு போயிருக்கு, இதை அட்ரஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எவிக்ட் இருக்குமோ? ஏன்னா அவங்க அம்மா கூட ஒரு இடத்துல ஒன்று சொன்னாங்க, நான் சென்னையில தான் 2 நாள் இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை தான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கதான் எனக்கு ஒரு டவுட் வருது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல.